யாழ்ப்பாணம் புளியங்கூடலை பிறப்பிடமாகவும் Canada வித்பியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் ராமச்சந்திரன் அவர்கள் இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று அவரது பிறந்த மண்ணில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் சின்னம்மா தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்றவர்களான வைத்திலிங்கம் அன்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், விமலா அவர்களின் அன்பு கணவரும், சுகன்யா, சுகர்ணா, ஜனனி, சுபைதா, சோபிதா, சுகிர்தா, விதர்சனா ஆகியோரின் அன்பு தந்தையும், நவரஞ்சன், அஜித், ஜெயகணேஷ், யசோகரன், தீசன், ரீகன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஜஹானா, அஸ்வின், அஜினா, சியான், அஸ்வினா, அஸ்விதா, ஆரியன், வைஷ்ணவி, அஷ்னதி, ஹன்சிகா, நிரூபன், அனிஜா, ஆருசன், ஆதவி ஆகியோரின் பாசமிகு பேரனும், சரோஜினி தேவி, ஆனந்தபவனம், காலம் சென்ற சிவமணி மற்றும் தனபாலசிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான வீரசிங்கம், ஐயாத்துரை, செல்லத்துரை மற்றும் செல்வராணி, ஞானகௌரி, தயாளன், குகதாசன், நிர்மலா, சிவனேசன், மஞ்சுளா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்ற நடராஜா மற்றும் லட்சுமி, ஜெயந்தி, சிவகுமார், காலம் சென்ற குமுதினி மற்றும் சிவசோதி ஆகியோரின் பாசமிகு சகலனும், யசி, சாந்தி, விக்னேஷ், விஜி, விமல், புகனேந்து, வதனி, ரஜினி, ஐங்கரன், ரஞ்சனி, கண்ணன், பிரியா, தர்ஷினி, தீபன் ஆகியோரது பாசமிகு மாமனாரும், நிருஷா, நிதர்சன், நிதர்சனா ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.